போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள் நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையொடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி மோன நிலையிலே உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை அணிந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம்பெருங்கோயில் ஓனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மந்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, மார்கழி திங்கள் 2ஆம் நாள், பொது ஆண்டு 2024 டிசம்பர் 17 செவ்வாய்க்கிழமை 2ஆம் தேய்பிறை, நண்பகல் 1:30 மணி வரை புனர்பூசமின் மீன். நாளை அதிகாலை 4 மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 952வது திருக்குறள். ஒழுக்கமும் வாய்மையும் நாணும் இம்மூன்றும் இழுக்கார் குடி பிறந்தார். மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு திருநல்லம் முதலாம் திருமுறை. தக்கன் பெருவேள்வி தன்னில் அமரரை துக்கம் பல செய்து சுடர்புச்சடைதாழ கொக்கின் நிறகோடு குளிர்வின் பிறை சூடும் நக்கன் நமையாழ்வான் நல்ல நகரானே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்குவேலூர் ஆறாம் திருமுறை. சீர்த்தானே சிறந்தடியேன் சிந்தையுள்ளே திகழ்ந்தானை சிவன் தன்னை தேவதேவை கூத்தானே கொடுநிறுவேற் கூற்றன் தன்னை குறைகழலால் குமைத்து முனிகொண்ட அச்சம் பெத்தானை பிறப்பிலியை இறப்பொன்றில்லா பெமானை கைமாவின் உரிவை பேணி போத்தானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே அற்ற நாள் பொக்கினேனே. நம்பியாண்டார் நம்பிகள், ராமபிரான், முதலியாண்டான், கச்சியப்ப முனிவர், சுப்பன் ஞானியார், தன்வந்திரி ஆகிய அருளாளர்களோடும் திருவேட்களம், திருவாலங்குடி, சீர்காழி, திருப்பாசூர், திருநெல்வேலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கழை வடிவ புனர்பூசம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. என்றும் மோரியல்வினரென நினைவு அறியவர் ஏறதேறி சென்று தம் செடிச்சியர்வனைதொறும் பலிகொழும் இயல்பு அதுவே துன்று தன்பொழில் நுழைந்து எழுவிய கேதகைப் போது அலைந்து தென்றல் வந்துலாவிய திருநெல்வேலியுரை செல்வர்தாமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டாமலங்கழி என்பரொடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 32. சிறியவர் மணர் சோறுண்டு தெக்கிடல் போல் தேர்ந்து நூல் தெளிந்த மாத்திரத்தின் அரிதரில் சிவமும் விடயமாம் என நீத்து அகத்திருள் அறாது வைத்து வந்தோ உரும் அகம் பிரம்மம் என உரைத்து இருமாந்து உரைதலோ ஞானம் அஞ்ஞானம் துறவினை உறாது மாயுமே வாயால் சுடரெனில் இருளுமிழ்ந்திடுமே. கைலை குருமணியின் பதிற்று பத்தந்தாதி. அகத்திலும் புறத்திலும் என் அறியாமை மிகுதியும் தவிர்த்து என் மெய்மையை விளக்கி இகத்தில் செந்தமிழ் எளிதரும் பாடலால் புகழ்தரும் குருவின் பொற்பதம் போற்றுவன் என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறைசெல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்ளும் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் சித்த மருத்துவர் சுகுமார் ராஜா, பேராசிரியர் சாந்தகுமாரின் அம்மா சின்னம்மாள், இலக்கியவியல் மதுபாலாவின் தம்பி நவீன், பிரவீனா, மோனிசாவின் தோழி சுகன்யா, கிருபாகரன், கார்த்திகாவின் அம்மா, கவிமணியின் தோழி கலையரசி, கவிமணியின் மாமா சண்முகம், மௌனிகாவின் தோழி விஷ்ணுபிரியா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக, மாமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் முழங்குக, சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக, தெய்வவென் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கையிலை தவநெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா நுண்கைலைநாதர் திருக்கோயில் மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக வண்ணப்பம், அன்னம்பாளிப்பு, மார்கழி சிறப்பு வழிபாடு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் எனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.